ஓம் நம சிவாய. கேதாரீஸ்வரர் விரதத்தின் ஏழாம் நாளான இன்று நாம் திருஞான சம்பந்தர் இயற்றிய பதிகங்களை பார்த்து வருகிறோம். அதில் ஐந்தாவது பதிகம், அதை இன்று நாம் சிந்திக்கவிருக்கின்றோம். ஒருமை பெண்மையுடையான் சடையன் விடையூறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இந்த பாடலில் சிவபெருமானை பற்றி தோழியர் கூறியதை பற்றி கூறுகிறார் திருஞான சம்பந்தர். ஒருமை பெண்மையுடையன், ஓருடலிலே ஆண்மையும் பெண்மையும், சிவபெருமான் வலபாகத்திலும் இடபாகத்தில் உமையவளையும் வைத்து ஒருமையும் பெண்மையும் உடையன், ஒரு உடலிலே ஆண்மையும் பெண்மையுமாக கலந்து இருப்பவன், சடையன், சிவந்த சடை முடியை தன் தலையில் தாங்கியவன், விடையூறும், விடை என்றால் ரிஷப வாகனம், எருதில் அதில் ஊர்ந்து வரும் இவன் என்ன என்ன ஒரு அழகு என்று அருமையாக உரை செய்தது என் தோழியர்கள். அவர்கள் செய்த வண்ணமே வந்த அந்த சிவபெருமான் எனது உள்ளத்தை கவர்ந்த கள்வன் அவனே. அந்த கள்வனை பற்றி சொல்லும் திருஞான சம்பந்தர் மேலும் சொல்கிறார், கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன. சில பிரளய காலத்தில் கடல் பொங்கி வருகிறது. கருமை பெற்ற கடல், கரிய நிறத்தில் கடல் பொங்கி வந்து இந்த பூமண்டலத்தையே சுற்றி வளைத்தது. அப்பொழுது மிதந்ததோர் காலம், இந்த பிரம்மாபுரம் என்பது தோணியைப் போல், கடலில் ஒரு தோணி மிதப்பதைப் போல் மிதந்தது. அந்த பெருமையான இந்த பிரம்மாபுரத்தின் பெருமான் அல்லவா அந்த சிவபெருமான் என்று திருஞான சம்பந்தர் சொல்லும் இந்த பதிகம் சிவபெருமானின் கருணையை, ஏனென்றால் அவன் பிரம்மாபுரத்தையே தோணி போல் மிதக்க வைத்து அங்கிருப்பவர்களை காப்பாற்றிய அவன் கருணையை விளக்குகிறது இது. அந்த பாடலை கேட்போம். ஒருமை பெண்மை உடையன் சடையன் விடையூறும் இவன் என்ன, ஒருமை பெண்மையுடையன் சடையன் விடையூறும் இவன் என்ன, அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனதுள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. ஒருமை பெண்மையுடையன் சடையன் விடையூறும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்து எனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. பெருமை பெற்ற பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. அப்படி பெருமை வாய்ந்த அந்த சிவபெருமானை நாமும் சிந்திப்போம். கேதாரீஸ்வரர் விரத தினங்களில் கேதாரீஸ்வரரையும் கேதார கௌரி உமையவளையும் நாம் சிந்தித்து அவனின் கழல்களில் நாம் சரணடைய நமது வாழ்க்கையை மாற்றி அவன் தன் காலடியில் நம்மை சேர்த்து கொள்வான். ஓம் நமக் சிவாயா. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வரா நமக. திருச்சிற்றம்பலம்.